உண்மையிலே இந்த புத்தகத்தை பொறுத்தவரையில் இந்த புத்தகம் உஸ்தாத் மன்சூருடைய உஸ்தாத் மன்சூருடைய இவ்வளவு காலம் அவர் கருக்கட்டி வளர்த்து உருவாக்கிற அந்த சிந்தனையினுடைய சாராம்சம், எசன்ஸ் தான் இந்த புக். நான் நினைக்கிற இந்த இந்த தலைப்பில் என்ன ஏன் அறிவுக்குட்பட்ட வகையில் நான் நிறைய புக்ஸ் வாசிக்கக்கூடியவராக தான், ஆனால் இந்த அளவுக்கு ஸ்டைலாக அழகாக இந்த மூன்று கன்செப்டையும் சார் சொன்ன மாதிரி சிக்கலான விஷயத்தையும் கூட அழகான முறையில் தந்திக்கிறேன். அது அல்லாஹ் அவருக்கு கொடுத்த அருள். துவா செய்யுங்க அவருக்கு எல்லாரும், அல்லாஹ் அவர் பரக்கத் செய்வாங்க அவர். ஹை. அடுத்தது இந்த இந்த நூல் என்ன தெரியுமா, மனித சமூகத்திட மேலோட்டமான பிரச்சனையே அல்ல, அடிப்படை பிரச்சனையை டச் பண்ணுற புக் இது. அடி அடிப்படை பிரச்சனை, லேசான புக் அல்ல இது. அடிப்படை கேள்வி இது டச் ஆகாட்டி மனிதனை மாற்றவே இல்லை. இதை நீங்கள் ஒரு முறையல்ல, நானே மூணு முறை வாசித்தேன், நீங்கள் மூணு முறையாலும் வாசிங்கோ, உள்ளத்தில் ஆழமாக பதியும். உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன எல்லா பிரச்சனை, எந்த பிரச்சனை இந்த புக்கை பற்றி நீங்கள் யோசிங்கோ, உங்களோட மனசு அமைதி அடையும். ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் க்ரோத் மைண்ட் செட்டு போவீங்க. உங்களோட உங்களோட அஹ்லாக்கெல்லாம் நல்லா அழகாக வளரும், நோக்கம் விளங்கும் வாழ்க்கையில். அடுத்த மிக முக்கியமான விஷயம்தான் இந்த புக்லேயே அழகான அடுத்த முக்கியமான ஒரு தனித்துவம் தான், இந்த புத்தகம் முழுவதும் இலையோடுவது QURAN வசனம் மட்டும்தான். ஹதீஸ்களை விடவும் அல் QURAN வசனங்கள் தான் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை அப்படியே இலையோடி கொண்டிருக்கிறது. இன்னொரு வகையில் சொன்னால் QURAN ஐ நீங்கள் படித்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். இத்தனை நிறைய ஆயத்துக்களோடு பரிச்சயமான அனுபவம் இந்த புத்தகத்தில் கிடைக்கும். அடுத்த மிக முக்கியமான விஷயம்தான் இந்த புத்தகம் தர்க்க ரீதியான ஒரு லாஜிக்கல் ஆர்டரில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை நான் உங்களுக்கு டயக்ராமாக போட்டு காட்டினேன். கோட்பாடு, பிரயோகம், இலக்கு, தீர்வுகள், வழிகாட்டல்கள். அழகாக உங்களுக்கு அந்த லாஜிக்கல் ஆர்டரையும் உங்களுக்கு பார்க்கலாம். அது மட்டுமல்ல, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த புத்தகத்தை நான் இன்னொரு வியூவில் பார்க்குறேன்னா, இந்த புத்தகம் ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கைக்கும் ஒரு மோட்டிவேஷன் புக் அப்படி தான் சொல்லணும். நீங்கள் விரக்தியோடு இருக்கிற நேரத்தில், கவலையோடு இருக்கிற நேரத்தில், மனசு உடைஞ்சி போய்க்கிற நேரத்தில் இந்த புத்தகத்தை நீங்கள் வாசிங்க, உங்களை அப்படியே எழுப்பி விடும், உங்களுக்குள்ள உயிரை பாய்ச்சும். அப்படி ஆயின்ற முழுக்கம் அல்லாஹ் என்பவன் யார், அவன் ஏன் சார்ந்து வாழணும், நான் யாருக்காக படைச்சப்பட்டிருக்கிறேன், இந்த வாழ்க்கையோட அர்த்தம் என்ன, ஏன் இவ்வளோ பெரிய சோதனைகள் வேதனைகள் வந்து கொண்டிருக்கிற, அந்த ஒரு மோட்டிவேஷன் எங்கள் வாழ்க்கையில் படுத்தும். இன்னொரு வகையில் இந்த புத்தகம் ஒரு தௌபா தௌபா நூல். நான் இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையை நீங்கள் திருப்பி பார்க்குறதுக்கு இந்த நூல் உதவி செய்யும். நீங்கள் எல்லாரும் திருப்பி பாருங்க. இப்போ எங்களுக்கு ஐம்பது வயசுண்டா, அறுபது வயசுண்டா, கடந்து போன வாழ்க்கையை திருப்பி பாருங்க. இந்த புக்கை புக்கின் ஊடாக உங்களோட வாழ்க்கையை திருப்பி பார்க்குறதுக்கு ஒரு தௌபா ஒன்றை செய்கிறதுக்கு இந்த புக் உங்களுக்கு உணர்த்தும். அப்படியான அழகான ஒரு வழிகாட்டில் தான் இந்த புக்கு எங்களுக்கு தந்திக்கிற. கடைசியாக இந்த புக்குக்கான மிக முக்கியமான பரிந்துரை என்னன்னு சொன்னால், நீங்கள் QURAN ஐ THAFSEER ஐ படிக்க முந்தி, என்ற பணிவான கருத்து, THAFSEER ஐ படிக்க முந்தி தொழுகைக்கு போகிறதுக்கு முந்தி, உங்களோட வாழ்க்கையை நீங்கள் தொடங்குறதுக்கு முந்தி இந்த புக்கை வாசிச்சுட்டு நீங்கள் தர்ஜுமா வாசிங்கோ, THAFSEER ஐ வாசிங்கோ, QURAN ஐ படிங்கோ, பள்ளிக்கு தொலை போங்கோ. அப்போ தான் உங்களுக்கு சரியாக நீங்கள் யாருன்னு விளங்கும். QURAN இல் கூட உங்களுக்கு அப்படி படிக்கல, QURAN ஆங்காங்கே தான் வரும். ஆனால் இந்த புத்தகம் என்னென்னா QURAN இல் ஆங்காங்கே வந்து தோத்து போட்டிக்கிறேன். எனவே இந்த புத்தகத்தை நீங்கள் வாசிச்சுட்டு நீங்கள் QURAN ஐ THAFSEER ஐ படித்து பாருங்க, இந்த புக்கை வாசிச்சுட்டு நீங்கள் தொழுது பாருங்க, இந்த புக்கை வாசித்து நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஒரு நல்ல வாப்பவாக உம்மவாக வாழ்ந்து பாருங்க, உங்களோட வாழ்க்கையில் பெரிய ஒரு சேஞ்ச் வரும். கடைசியாக இந்த புக்கில் ஒரு பகுதியையும் இணைத்திருந்தால் நல்ல என்ற ஒரு மஷூராவையும் சொல்லி பணிவான ஒரு ஆலோசனை, கலாகதிரையும் இந்த புக்கில் ஒரு சாப்டராக இணைத்திருந்தால் நான் நினைக்கிறேன் இந்த புத்தகம் இன்னும் ஒரு அழகான வடிவம் எடுத்திருக்கும். சில நேரம் உஸ்தாத் இந்த புக்குடைய விரிவஞ்சி புக் பெரிதாகும் என்ற வகையில் விட்டிருக்கலாம். ஏன் நான் அப்படி சொன்னேன்னா, ஒரு கட்டத்தில் USTHAZ MANSOOR அல்லாஹுடைய இயக்கம் திட்டம் உலகத்தை எப்படி இயக்க அழகாக சொல்லிக்கொண்டு போவார். அந்த இடத்துல கலாகதிரும் வந்திருந்தால் இன்னும் அந்த திட்டம் ஒரு மனித வாழ்க்கைக்கு எவ்வளோ நெருக்கமானது என்பது இன்னும் புரிஞ்சிருக்கும். ஏதோ என்ன வீடு உஸ்தாத் அறிவிலும் அனுபவத்திலும் கூட என்ற வகையில் ஏதோ காரணங்கள் இருக்கலாம். என்னுடைய பணிவான கருத்தை தான் நான் கூறிக்கொண்டேன். அந்த வகையில் இந்த புத்தகம் நான் ஏற்கனவே சொன்ன மறுபடி சொல்கிறேன், இந்த அடிப்படையான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்ல வந்த ஒரு அழகான புத்தகம் என்ற வகையில் இஸ்லாம் ஒரு கோட்பாட்டு விளக்கம். இந்த நூலை நாங்கள் எல்லாரும் வாசித்து படிப்போம். அதன் மூலம் எங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுக்கு அல்லாஹு தாலா அருள் பாலிக்கணும். அதே நேரம் இந்த அழகான மஜ்லிஸில் எங்களோட கண்களுக்கு புலப்படாவிட்டாலும் எங்களை சூழ மலக்குமார்கள் இப்போ அமர்ந்திருக்காங்க. அந்த மலக்குமார்களோடு சேர்த்து நாங்கள் எல்லாரும் உஸ்தாத் மன்சூருக்கு நாங்கள் எல்லாரும் துவா செய்வோம். அல்லாஹு தாலா அவருடைய அறிவில் பரக்கத்தை ஏற்படுத்தணும், அவருடைய ஆரோக்கியத்தில் அல்லாஹு தாலா பரக்கத்தை ஏற்படுத்தணும். அவரின் மூலம் அல்லாஹு தாலா என்னென்ன திட்டங்களை இந்த உலகத்துக்கு கொடுப்பதற்காக வைத்திருக்கிறானோ அந்த திட்டங்களை முழுமையாக இந்த உலகத்துக்கு கொடுத்து விட்டு செல்வதற்கு அல்லாஹு தாலா அருள் பாலிக்கணும். அந்த QURAN உக்காக வாழ்ந்த ஒரு மனிதனுக்கு எவ்வளவு உயர்ந்த கூலி அல்லாஹு தாலா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் கொடுக்கலுமோ அந்த உயர்ந்த கூலி அல்லாஹு தாலா வழங்க வேண்டும். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஹைர்.